அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் முழுமையான ஒரு பாலஸ்தீனை நோக்கி பீடு நடைபெறுகின்ற முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அதில் இருந்த ஒரு தடை அமெரிக்காவினுடைய காசாவை வாங்கும் திட்டம். அது இப்பொழுது அமெரிக்காவிலேயே பயங்கரமான எதிர்ப்பு. செனட்டர்கள் காசாவை பாலஸ்தீன மக்களுக்காகத்தான் கட்ட வேண்டுமே தவிர வேறு யாருக்காகவும் கட்ட முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். நெதன்யாகு அமெரிக்காவிலிருந்து பெரிய ஏமாற்றத்துடன் திரும்புகிறார். ஒன்று, ஈரானை தாக்குவதற்காக அவர் முடிந்த மட்டும் ட்ரம்பிடம் பேசி பார்த்தார். ஆனால் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்றே சொல்லிவிட்டார். ஆனால் ஈரான் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இல்லை, உங்களிடம் பேசுவதே வீண் விரயம் என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்தது, இத்தனை நாள் அரபு நாடுகள் இஸ்ரேலுக்கு ஜால்ரா போட்டு கொண்டிருந்த நாடுகள்லாம் இப்பொழுது துணிந்து எதுக்க தொடங்கிவிட்டன. அதாவது சவுதி அரேபியா எந்த அளவுக்கு போய்விட்டது என்று சொன்னால், நீ வந்து அலாஸ்காவில் அமெரிக்காவில் ஒரு பக்கத்தில் யூதர்களை கொண்டு போ என்று சொன்னது அப்போ ஃபாரின் மினிஸ்டரோட அபிஷியல் அறிக்கை. இப்போ நேற்று சவுதி என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரேலை அங்கிருந்து பாலஸ்தீனிலிருந்து அகற்றியே ஆக வேண்டும், அதற்கான மாற்று திட்டங்களை வரைந்து தாருங்கள் என்று உலகில் உள்ள மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டுகளெல்லாம் கேட்டுட்ருக்கு, இஸ்ரேலை மாற்ற வேண்டும். அது இப்போ ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய தலைவலியாக போய்விட்டது. நெதன்யாகுவுக்கு படுதோல்வி. அவர் அமெரிக்கா போகாமல் இருந்தால் ஒரு பாலஸ்தீன ஸ்டேட், அதாவது ஐக்கிய நாடுகள் சபை கொடுத்த அந்த பாலஸ்தீன ஸ்டேட்டை தருவோம்னு சொல்லியிருந்தால் இந்த அரபு நாடுகள்லாம் தோட்டத்து தொழும்பர்களாக இருந்திருப்பார்கள். இப்பொழுது மீறிவிட்டார்கள். இப்பொழுது ஜோர்டான் யுத்தத்துக்கு தயார், எகிப்து தன்னுடைய டாங்கில நகர்த்துகிறது என்று சொன்னோன்னே எகிப்து கொடுத்த உதவிகளெல்லாம் அவர் கட் பண்ணுறார். அடுத்தது, அமெரிக்கா பொருளாதார நிலையில் பெரிய அளவில் வீழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். உண்மையை சொல்லப்போனால் காசாவை நான் வாங்குவேன், அதை நானே ரியல் எஸ்டேட் பண்ணுவேன்னு சொன்ன ட்ரம்ப்பு நெதன்யாகுகிட்ட என்ன சொன்னாருன்னா, நீ சண்டை போட்டு காசாவை என் கையில் தரணும், நான் ஆளையும் அனுப்ப மாட்டேன், பணத்தையும் தர மாட்டேன், நீ சண்டை போட்டு காசாவை என்னிட்ட தரணும், நான் ஏன் மருமகன்ட்ட கொடுத்து ரியல் எஸ்டேட்டை டெவலப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது எவ்வளோ பெரிய அவமானமான ஒரு பேச்சு, எவ்வளோ பெரிய இன்சல்ட் என்பதை தெரிந்துக்கிடாமல் CNN முதற்பட்ட எல்லா ஃபாக்ஸ் நியூஸு எல்லா சேனலுக்கும் பேட்டி கொடுத்த நெதன்யாகு அவர் ரொம்ப சீரியஸாக இருக்கார். அதில் காசாவை வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றணுங்கிறதுல பிளானெல்லாம் கேட்டிருக்காரு, தன்னோட ஸ்டாஃபோடெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு. ஆனால் ஸ்டாஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட எதையுமே அவர் பேசவில்லை, அவர் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு அறிவிப்பை செய்து கொண்டு இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி மூக்குடைந்தவராக நெதன்யாகு இப்பொழுது இஸ்ரேலில் வந்து இஞ்சி தின்ற குரங்குன்னு சொல்லுவாங்களே தமிழில், அது மாதிரி இருந்து பேந்த பேந்த முழித்து கொண்டு பைத்தியம் பிடித்தவனைப் போல் உளறிக் கொண்டிருக்கிறார். மீண்டும் யுத்தம் என்று ஹமாஸை மிரட்டி பார்க்குறான். ஆனால் நெட்சாரிமே இதில் இருந்து கடைசி இராணுவத்தையும் வெளியே எடுத்து விட்டான். இவன் இனிமேல் அங்கே போய் எதை சாதிக்க முடியும் என்று, எதையும் சாதிக்க முடியும் என்று நான் நம்பவில்லை. ஆனால் பாலஸ்தீன மக்கள் இத்தனை எதிரான சூழலிலும் பாலஸ்தீன போராளிகளோடு நிற்கிறார்கள். இப்பொழுது எல்லா இராணுவ ஆய்வாளர்களும் சொல்வது, பாலஸ்தீன மக்கள் ஒரே முகமாக போராளிகள் குழுக்களிடம் சேர்ந்து விட்டார்கள். அடுத்து அதில் யாருக்கும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இல்லை. நம்ம பிள்ளைகள் எப்படியும் ஜெயிப்பாங்க, அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பான் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வந்து விட்டது. அடுத்து இளைஞர்கள் ஒருவர் விடாமல் ஹமாஸில் சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக ஹமாஸ் மீண்டும் பலம் பெற்று விட்டது. இன்னொரு யுத்தம் தொடங்குமானால் ஜோர்டானும் இப்போ கையில் இல்லை, எகிப்தும் கையில் இல்லை இஸ்ரேலுக்கு. அதனால் இந்த ரெண்டு யுத்தத்துக்கே தயாராகிவிட்ட நிலையில் மிகப்பெரியதொரு அழிவை இஸ்ரேல் எதிர்நோக்கும். இஸ்ரேலை அழிக்கத்தான் இப்பொழுது ட்ரம்ப் திட்டமிடுகிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் போர் நிறுத்தத்தின் மூலம் காப்பாற்றினார், இப்பொழுது போர் நிறுத்தத்தை முறிப்பேன் என்பதன் மூலம் இஸ்ரேலை அழிக்க துடிக்கிறார். பார்ப்போம். அதனால் தனி பாலஸ்தீன் அமையும் என்று நம்புவோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.